வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. வேதாத்திரிய திட்டங்கள் பதினான்கு நம் அனைவருக்கும் நன்கு தெரிந்த திட்டங்கள். ஆனால் இதனுடைய பிறப்பிடம் ஊற்றுக்கண் நாட்டம் என்று சொல்லப்படுகிற ஏழு திட்டங்கள். இப்போதைய பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் சொல்வார், நாம் இன்று வேதாத்திரிய திட்டங்கள் பதினான்கு பதினான்கு என்று கொண்டாடுகிறோமே, உண்மையில் அருட்தந்தை ஒரு சில பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த திட்டம் ஏழுதான். ஆனால் இன்று அது டபுள் அப்படியே பதினான்கு ஆகி இருக்கிறது என்றால் நாம் தெரிந்து கொள்ளலாம் மனித இன வாழ்வு எவ்வளவு சீரழிந்திருக்கிறது. இன்றைக்கு ஏழு திட்டங்கள் போதாது, அது பதினான்காக வேண்டும் என்றால் இது பெருமைப்படுகிற விஷயமா என்ன? எனவே அந்த ஏழு திட்டங்கள் என்ன என்பதை நாம் இன்று சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். நாட்டம் என்றுதான் அருட்தந்தை கவிதையை தொடங்குகிறார். உலகில் அமைதி மலர வேண்டுமானால் அதற்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் எடுத்ததும் தொடங்குறார் பாருங்க. அந்த அந்த கவிதையின் தலைப்பே நாட்டம். அருட்தந்தைக்கு உலக அமைதி ஒன்றை தவிர வேறு எதிலும் நாட்டம் இல்லை. அவரது விருப்பம் முழுவதும் இந்த உலக அமைதி என்றுதான் இருந்தது. அதனாலதான் அவரே சொல்றார், மனித குலம் உய்வதற்கே அருட்தொண்டு ஏற்றேன், எனக்கு வேற எதுவும் தேவையில்லை வாழ்க்கையில, மனிதர்கள் மகிழ்ச்சியா வாழணும், வாழ தெரிந்து வாழணும். எனவே நாட்டத்தில் சொல்கிறார், ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம். நீங்க எண்ணிட்டே வந்தீங்கன்னா ஏழு வந்துடும். முதல்ல ஓர் உலக ஆட்சி, ரெண்டாவது குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், உயர் ஒழுக்கத்தோடு. எங்கேயோ ஒரு இடத்துல மட்டுமில்ல, உலகம் முழுவதும் உள்ள குழந்தைகள் வளர்க்கப்பட வேண்டும். இது இரண்டாவது திட்டம். பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி, மூன்றாவது. பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், நான்காவது திட்டம்.
சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு ஐந்தாவது திட்டம். தெய்வ நிலை அகத்துணரும் இறை வணக்கம் ஆறாவது திட்டம். நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். ஏழாவது திட்டம் என்ன? நேர்முறையில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள், ஆக்கத்துறைக்கே விஞ்ஞானம் பயன்பட வேண்டும். இதுதான் ஏழு திட்டங்கள். நாம இன்றைக்கு இந்த முதல் திட்டமான ஓர் உலக ஆட்சியை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்கிறோம். மகானோ, மகத்தான விஞ்ஞானியோ, ஆட்சி தலைவரோ, ஆலை அதிபரோ, அரசு அதிகாரியோ, அன்றாடம் காய்ச்சியோ, நாம் அனைவரும் வாழ்வதற்கு என்று இருப்பது இந்த ஒற்றை பூமிதானே. எத்தனை பெரிய மனிதரானாலும் இந்த பூமியில்தானே பிறந்து வாழ்ந்து வளர்ந்து வருகிறோம். அப்ப இந்த பூமியை பாதுகாப்பது என்பது நம் ஒவ்வொருவரது கடமை. அருட்தந்தை அழகா இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, உலகம் என்ற மண் மீது அனைவருமே பிறந்தோம். நம்ம அத்தனை பேரும் இந்த உலகத்துல தானே பிறந்தோம். உயிர் காக்கும் காற்று ஒன்றே மூச்சு விடுவதற்கு. நம்ம சுவாசிக்கிற காற்றுல ரெண்டு மூணு காற்றை நீங்க பிரிச்சு காட்ட முடியுமா? நம்ம பேர் வச்சிருக்கோம் இன்னைக்கு nitrogen, hydrogen, oxygen, carbon dioxide. ஒரு காத்து தான். உலகெங்கும் ஒளி வீசும் சூரியனும் ஒன்றே. வெளிச்சம் கொடுக்கிற சூரியன் ஒன்றுதானே. அமெரிக்காவுக்கு ஒரு சூரியன், ஆப்பிரிக்காவுக்கு ஒரு சூரியன், இந்தியாவுக்கு ஒரு சூரியன்னா இருக்கு. உலகெங்கும் ஒளி வீசும் சூரியனும் ஒன்றே, உள்ள கடல் ஒன்றே நீராவியாகி பொழிய. நம்ம அருந்துகிற நீரை நமக்கு தருகிறதே, இந்த கடலும் ஒன்றுதானே. நாம பிரிச்சிருக்கோம், இது Pacific Ocean, Indian Ocean, Arabian Sea, Bay of Bengal. ஆனா கடல் ஒன்றுதான். உலகில் இன்று உள்ளோர் இதில் ஒன்றும் செய்ததில்லை. ஒவ்வொருவரும் பிறந்து வாழ்ந்து செத்து போவார். இன்னைக்கு உலகத்துல இருக்க எண்ணூறு கோடி மக்கள், இதுல யாராவது ஒருவர், நாம் யாரை மகத்தானவர் என்று கொண்டாடுகிறோமோ அந்த ஒருவரால் ஒரு பிடி மண்ணை செய்ய முடியுமான்னு சிந்திச்சு பாருங்க. சுவாசிக்கிற காற்றில் இந்த காற்றில் கொஞ்சம் காற்றை உற்பத்தி செய்ய முடியுமா? அல்ல அருந்துகிற நீரை நம்மால் உற்பத்தி செய்ய முடியுமா? ஒருவராலும் செய்ய முடியாது. மகானானாலும் சரி, விஞ்ஞானி ஆனாலும் சரி.
ஒவ்வொருவரும் பிறந்தோம், வாழ்ந்தோம், அவரவர் அறிவிற்கேற்ப நன்மை தீமைகள் செய்தோம், செத்து போகிறோம், அவ்வளவுதான் வாழ்க்கை. உலகில் ஒரு பகுதியினர் மற்றவரை கொன்று உயிர் வாழ்தல் நீதி எனில் கொலைஞர்களே மிச்சம். எவ்வளவு மன வேதனையோட அருட்தந்தை சொல்றார் பாருங்க. ஒருத்தர் மற்றவரை கொல்றதுன்னு தொடங்கிட்டோம்னா யார் மிச்சம் இருப்பா? கொலைகாரங்க தான் மிச்சம் இருப்பாங்க. இந்த நிலை மாற வேண்டுமானால் ஓருலக ஆட்சி வேண்டும் நமக்கு. அதை யார் சாதிக்க முடியும்? உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர்கள். அவர்களுக்கு உயிர் அறிவு உள் உணர்வாக மலரும் பொழுது நாம் அதை சாதிக்க முடியும். சரி, அது அவர்களுடைய பொறுப்புன்னு நம்ம விட்டுடலாமா என்றால் அருட்தந்தை சொல்கிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை ஆட்சி செய்ய தொடங்குங்கள். மற்றவர் பக்கம் விரலை நீட்டாமல், இவரால் தான் என் நிம்மதி பறி போனது, இவங்க தான் என் பிரச்சனைக்கு காரணம் என்று நீட்டுவதை விடுத்து நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஆளத் தொடங்கும் பொழுது ஓருலக ஆட்சி என்பது சாத்தியம். அதைத்தான் பாரதி சொல்வார், தன்னைத்தான் ஆளும் தன்மை நான் பெற்றிடில் எல்லா பயன்களும் தாமே எய்தும். என்னை நான் ஆளக்கூடிய அந்த திறமை மட்டும் வந்துவிட்டால் ஓருலக ஆட்சி விரைவில் சாத்தியமே. ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னை ஆளக்கூடிய அந்த தகுதி பெறும் பொழுது உலக ஆட்சி என்பது ஓருலக ஆட்சியாக மலர்வது சுலபம். நன்றி. அருட்தந்தை தன்னைத்தான் ஆளும் திறமை பெறுவதற்குத்தான் மனவளக்கலை பயிற்சி கொடுத்தார். வெறும் ஏட்டளவில் உதட்டளவில் இந்த பயிற்சிகளை பற்றி நாம் பெருமை பேசாமல் நாளும் நாளும் அகத்தவம், உடற்பயிற்சி, காயகல்பம், அகத்தாய்வு செய்து நம்முடைய வாழ்வை நம் கையில் எடுத்துக்கொள்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.